Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் கிருபானந்தவாரியார் அடிக்கடி தன் சொற்பொழிவில் கூறும் முருகப்பெருமானின் தோற்றத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உலகம் தோன்றிய நாள் தொட்டு தாய்மார்கள் குழந்தைகளை பெறுவார்கள். அப்பா பெயர் வைப்பார். ஆனால் அப்பா குழந்தை பெற்று அம்மா பெயர் வைக்கின்றாள். இது ஒரு புரட்சி. உலகத்திலே எங்குமே ஆண்கள் மருத்துவ விடுதி கிடையாது. ஒரு ஆண் பிள்ளை குழந்தை பெற்றான் என்ற சரித்திரம் கிடையாது. கைலாயத்தில்தான் நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமானை உண்டாக்குகின்றார். ஆண் பிள்ளை அவர் ஒருவர்தான். நாம் எல்லாம் பெண் பிள்ளைகள். பெண் வயிற்றிலிருந்து பிறந்தால் பெண் பிள்ளைகள் தானே. ஒரு பெண் என்றால் அடக்கமாக இருக்க வேண்டும். ஆண்கள் என்றால் வீரமாய் இருக்க வேண்டும், மாறி இருக்கக்கூடாது. அதேபோல் கடவுள் என்று சொன்னால் கடவுளுக்கு சில இலக்கணங்கள் உண்டு. என்ன இலக்கணம்? முதல் இலக்கணம் இறப்பும் பிறப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் எப்பொழுதும் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். எத்தனையோ காலமாக எத்தனையோ நூல்களை படித்து அனுபவத்தில் சொல்கிறேன். பிறந்தான் இறந்தான் என்று சொன்னால் அது கடவுள் அல்ல, நம்மை போல பெரிய ஆத்மா என்றுதான் அர்த்தம். சிவபெருமானுக்கு இறப்பும் பிறப்பும் கிடையாது. சிவனே முருகன், முருகனே சிவன். ஆகவே முருகனுக்கும் இறப்பும் பிறப்பும் கிடையாது. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்கிறது அருணகிரியாரின் கந்தரனுபூதி. ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணின நாளை நாம் எல்லாம் கொண்டாடுகிறோம். ஸ்ரீராம நவமி. கண்ணபிரான் அவதாரம் பண்ணின நாளை கொண்டாடுகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி. ஹனுமன் ஜெயந்தி, சங்கர ஜெயந்தி, மத்வ ஜெயந்தி, ஸ்ரீ ராமானுஜ ஜெயந்தி, பரசுராம ஜெயந்தி, வாமன ஜெயந்தி. எந்த கோவிலிலாவது சிவ ஜெயந்தி, சிவன் பிறந்தநாள் விழா, சுப்பிரமணிய சுவாமி ஜெயந்தி, முருகன் அவதாரம் பண்ணின நாள் என்று இதுவரையிலும் உண்டா? கிடையாது. பிறப்பு இறப்பு இல்லாதவன் இறைவன். அதுதான் இறைவனுடைய லட்சணம். இந்த பாட்டில் வருகிறது. ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் எதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன் தன்னை நீதரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்றார். நீ தர வேண்டும் ஆண்டவனே, குழந்தையை நீரே தர வேண்டும். நீ தர, அது தங்களிடத்திலிருந்து வரவேண்டும், நின்னையே நிகர்க்க என்றார். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.